வணக்கம் தோழர்களே, Urakkap pesuvom. இது சாமானியனின் குரல். அதாவது பெண்களை பாலியல் பிண்டமாக நினைத்து, போகப் பொருளாக நினைத்து பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபடும் பாலியல் குற்றவாளிகள் சமரசம் என்ற பெயரில் தப்பிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு கிடுக்குப்பிடி உத்தரவை போட்டிருக்குது. அதாவது ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரு பதினஞ்சு வயது சிறுமியை ஒருத்தர் பாலியல் தொல்லைக்கு உட்படுத்துகிறார். அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் விசாரணைக்கு வருது. விசாரிக்கிறாங்க காவலர்கள். அப்போ இந்த குற்றவாளி என்ன பண்ணுறாருன்னா, நாங்கள் சமரசமாக போயிட்டோம் அப்படின்னு சொல்லி ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து பார்த்து விசாரித்து இவங்க சமரசமாக போயிட்டாங்கன்னு சொல்லி அந்த வழக்கை ரத்து பண்ணி விட்டுறாங்க. மறுபடியும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கை எடுத்துட்டு மறுபடியும் உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் போகும்போது தான் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லுது. என்னன்னா, இந்த சமரசம்ங்கிற பெயரில் இதை ஏற்றுக்க முடியாது. இந்த குற்றம் சாட்டப்பட்டவர் என்ன பண்ணணும்னா, சட்ட ரீதியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு சட்ட ரீதியான நடவடிக்கைகளை இவர் எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு உத்தரவு விட்டாங்க. இப்போ மறுபடியும் அது விசாரணைக்கு போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, இதில் சமரசம் அப்படிங்கிறது தான். அதாவது இந்த சமரசம் எங்கிருந்து வருது? தானாகவா? இல்லை, சமரசங்கள் உருவாக்கப்படுறதுங்கிறது தான் ஒரு உண்மை, சமூக உண்மை. அதாவது ஒரு பெரிய பணக்காரனுடைய மகன் ஒரு ஏழை பெண்ணை கற்பழிச்சிட்டாங்க அல்லது ஒரு பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கிட்டாங்கன்னா, பணத்தை காட்டி, பணக்கார திமிரு காட்டி அவங்கள மிரட்டி அவங்கள பணிய வைப்பாங்க. இதை ஒரு உயர் சாதி ம மகனாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? கீழ் சாதி பெண்ணாக இருந்து, பாதிக்கப்பட்டவங்க கீழ் சாதி பெண்ணாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? போய் பேரம் பேசுவாங்க. இவ்வளோ பணம் கொடுக்குற, அவ்வளோ பணம் கொடுக்குற, நீ ஊருக்குள்ள குடியிருந்துட முடியுமா, நீ உன் பொண்ணு கல்யாணம் பண்ணிட முடியுமா, உன் பொண்ணு கல்யாணம் நடத்துறமா, இப்படியெல்லாம் பேசி அந்த பெற்றோரை மிரட்டி பணி வைப்பாங்க. இது ஒரு பெரிய அரசியல்வாதியாக இருந்தால் உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு, ஊருக்குள்ள எல்லாம் பண்ணுறேன் பாரு, என்னுடைய கட்சி என்ன தெரியுமா, என்னுடைய பலம் என்ன தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, இப்போ என் மகன் இப்படி ஒன்று பண்ணிட்டு அப்படிங்கிறக்காக நீங்கள் கேஸ் கொடுத்துருவீங்களா, நீங்கள் கேஸில் ஜெயிச்சிருவீங்களா, இப்படியெல்லாம் பயமுறுத்துவாங்க. இப்படியெல்லாம் பயமுறுத்தி அவங்கள பணி வைப்பாங்க. பணி வச்சு தான் இதை சமரசம்ங்கிற சொல்லுவாங்க. அதாவது மிரட்டி பணியை வச்சு அதை சமரசம்ங்கிற பேரில் என்ன பண்ணுவாங்க, இனிமேல் பாலியல் குற்றவாளிகளா இதை கோர்ட்டு கொண்டு போய் அந்த கேஸை ரத்து பண்ண வச்சுருவாங்க. அப்போ இந்த இடத்துல தான் உச்சநீதிமன்றம் இந்த ஒரு வரவேற்கத்தக்க உத்தரவை போட்டிருக்குது. அதாவது நீ யாராக இருந்தாலும் சரி, நீ பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டையா, நீ வந்து வழக்கை சந்திச்சே ஆகணும் அப்படிங்கிறது தான். அதாவது பாலியல் குற்றவாளிகள் வழக்கை சந்திப்பது மட்டுமல்ல, அந்த வழக்கு நியாயமான முறையில் விசாரிக்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் கடுமையான முறையில் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையும் கூட. ஏன்னா நாளுக்கு நாள் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஆர்ஜிகர்லேருந்து இப்போ ஒரு ஒரு ரெண்டு தீர்ப்பு கொடுத்தாங்க. இப்போ சிறுமிகள் பாலியல் வழக்கோட தீர்ப்புகள் கொடுத்துருக்குறாங்க, வாழ்நாள் சிறையெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க பெண்கள் மீதான ஒடுக்குமுறைகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதற்கு எதிரான குரல்களும் ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஆக இந்த சூழ்நிலையில் இப்படியெல்லாம் பாதிக்கப்பட்ட பெண்களை, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை மிரட்டி பணிய வைத்து சமரசங்கிற பேர்வில் யாரும் தப்பி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த உத்தரவு வரவேற்கத்தக்கது. நாமும் இதை வரவேற்போம். இது நடைமுறைக்கு போகணும், அதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அதாவது நடைமுறைப்படுத்துறது யாருன்னா காவல்துறை அதிகாரிகள் தான். காவல்துறை அதிகாரிகள் முறையாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும், முறையாக விசாரிக்க வேண்டும், முறையாக நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதான். அதனால் இது வரவேற்கப்பட வேண்டிய உத்தரவு. உள்ளபடியே நாமும் வரவேற்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தோழர்களே, நண்பர்களே, உறவினர்களே லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த Urakkap pesuvom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். நன்றி தோழர்களே.